போதைப் பொருள் பயன்படுத்தின வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் போலீசார் 3 பாக்கெட்டுகள் போதைப் பொருட்களை கண்டெடுத்துக்கிறதா தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. இந்த ஒரு விஷயம் சினிமா வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் 20 வருஷத்துக்கு மேலாக பயணிச்சு வரக்கூடியவர் தான் நடிகர் ஸ்ரீகாந்த். இவர் கடந்த 2002 வருஷம் வெளியான ரோஜா கூட்டம் படம் மூலியமாக தான் சினிமாவுக்கு அறிமுகமானார். அதுக்கப்புறம் பல படம் நடிச்சார். கடைசியாக இவருக்கு விஜயோட நண்பன் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இவர் படங்களில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறலை. இதுக்கிடையில பார் தகராறுல கைதாக இருக்கக்கூடிய பிரதீபன் அப்படிங்கிறவர் போலீசார்கிட்ட ஸ்ரீகாந்த் 40 முறை போதைப் பொருள் பயன்படுத்தினதா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்தை சென்னை கீழ்ப்பாக்கத்தில் வச்சு போலீசார் பல மணி நேரம் பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அந்த முடிவுல ஸ்ரீகாந்த் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருத்தர்கிட்ட கடந்த 5 வருஷங்களா போதைப் பொருள் வாங்கினது செல்போன் மூலயமா அம்பலமாயிருக்கு. மேலும் பரிசோதனை முடிவுல ஸ்ரீகாந்த் கொக்கைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தியிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதான். அதுக்கப்புறமா நுங்கம்பாக்கம் போலீசார் ஸ்ரீகாந்தை கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை பத்தி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில போதைப் பொருள் வழக்கில் கைதான நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஸ்ரீகாந்தை முதல் வகுப்பு சிறையில் அடைக்கணுங்கிற மாதிரியும் எக்மோர் கோர்ட் நீதிபதி ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இது போக ஸ்ரீகாந்த் கிட்ட விசாரணை நடத்திட்டு அதுக்கப்புறமா அவர் வீட்டை வந்து சோதனை பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி சோதனை பண்ணி பார்க்கும்போது அவர் வீட்டில் அவரோட ரூம்ல 3 கொக்கைன் பாக்கெட்ல இருந்தது தெரிய வந்திருக்குதாம். அதை விட முக்கியமானது அந்த 3 கொக்கைன் பாக்கெட்டையும் இவர் தான் பயன்படுத்தியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி கைரேகை நிபுணர்கள் மூலயமா செக் பண்ணி பார்த்ததுக்கு அதுல ஸ்ரீகாந்தோட கைரேகை தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது மூலயமா ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தினது உறுதியாயிருக்கு. அதுக்கப்புறம் தான் போலீசார் இப்படிப்பட்ட அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு நாளும் தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான மரண செய்திகள், புது புதுசாக செய்திகளை பார்த்துருக்க இந்த சுச்சுவேஷன்ல தமிழ் சினிமாவில் போதைப் பொருள் கலாச்சாரம் இருக்குதாங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு ஸ்ரீகாந்தோட கைது. அதை விட முக்கியமானது ஸ்ரீகாந்த் மாதிரியே எக்கச்சக்கமான நடிகர்கள் பட்டியல் இந்த ஒரு போதைப் பொருள் விவகாரத்தை அடிபடுதான். ஆனால் அதை பற்றி இப்போ வரைக்கும் எந்த விதமான அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷனும் வரல. இப்போதைக்கு ஸ்ரீகாந்த் மட்டும்தான் போதைப் பொருள் பயன்படுத்த உறுதியாயிருக்குது. இன்னொரு பக்கம் ஸ்ரீகாந்தோட அந்த பேங்க் டிரான்சாக்ஷன், ஜிபேல அவர் என்ன பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு, நண்பர்களுக்கு யாராருக்கு வந்து போதைப் பொருளை சப்ளை பண்ணிருக்காருங்க கோணத்துல போலீசார் விசாரணை நடத்திருக்காங்க. இதுல இயக்குனர் விஷ்ணுவர்தனோட தம்பியும் நடிகருமா இருக்கக்கூடிய கிருஷ்ணாவுக்கும் இந்த விவகாரத்தை தொடர்பு இருக்கிறதா தெரிய வந்திருக்குதாம். அவர்கிட்டையும் போலீசார் விசாரணை நடத்த போறாங்க. நடிகர் ஸ்ரீகாந்தோட வீடு, அலுவலகம் உட்பட எல்லா இடங்கள்லையும் போதைப் பொருள் இருக்காங்கிற மாதிரி பரிசோதனை பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. போதைப் பொருள் வழக்குல கைதானா குறைஞ்சது 10 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில ஸ்ரீகாந்துக்கு சிறை தண்டனை எதுவும் கிடைக்குமாங்கிற மாதிரி தமிழ் சினிமா வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயிலில் வந்து உள்ள இருப்பார் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரிய வந்திருக்கு. ஜூலை 7க்கு அப்புறமா அவர் மறுபடியும் வந்து கோர்ட்ல வந்து ஆஜரானார்னா, ஒருவேளை ஒரு போதைப் பொருள் பயன்படுத்த விஷயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்தில் நீதிபதி என்ன தண்டனை கொடுக்க போறாரு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தான் தெரிய வரும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.